உலகெங்கும் வாழும் தடயம் உறவுகளுக்கு வணக்கம். தங்கள் பிள்ளைகளை தொலைத்துவிட்டு தேடிக்கொண்டிருக்கிற தாய்மாரின் ஓலம் அழுகை என்பது ஆற்றுப்படுத்த முடியாத ஒன்று. அவ்வாறு இருக்கையில் செம்மணியிலே கண்ணீர் சிந்திய தங்கள் பிள்ளைகளை தேடி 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 அலைந்து அந்த அலைச்சலும் ஆற்றாமையுமாய் மனம் விதும்பி அழுது கண்ணீர் சிந்திய தாய்மார் சிலரின் ஓலங்களை தடயம் உங்களுக்காக தருகிறது.
யாழ்ப்பாணம் கூட்டினால இருக்கிறேன். 1996ஆம் ஆண்டு இந்த பிள்ளைய இராணுவம் கொண்டு போனது. இராணுவம் கொண்டு போனது சேர்ந்த உடனே அம்மாக்கள் போய் கூட்டிட்டு வந்து வீட்டில் வச்சு ஒவ்வொரு நாளும் சைன் தைக்க போனது. அப்போ இயக்கமெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் இயக்கத்துக்கு சப்போர்ட்டுன்னு சொல்லிட்டு தான் பிள்ளைய கொண்டு போனவங்க. பிள்ளைய படிச்சு கொண்டு நான் இல்லை, நான் சிங்கப்பூரில் ஹவுஸ் மேலாக வேலை செய்து கொண்டிருந்தேன். அம்மா அப்பா தான் விட்டு போனான். 96இல் பிடிச்சி கொண்டு போனேன். இன்றைக்கு எத்தனை வருஷம், 24 வருஷமாக போச்சு, 26 வருஷமாக போச்சுது. அப்போ இது வரைக்கும் இந்த பிள்ளை எங்கே இருக்கோ இல்லைன்னு தெரியாது. நானும் போகாத இடமெல்லாம் இல்லையம்மா, எல்லா இடமும் போயிட்டு வந்து இப்போ யாழ்ப்பாணம் மட்டும் தான் நான் வந்தேன். இல்லாட்டி நான் ஒன்றுக்கும் கலந்து கொள்றேன் இல்லை, என்னால் இயலாது கலந்து கொள்ற. இந்த பிள்ளைக்காக இங்கே என்றாலும் நான் வந்து பார்த்துட்டு போகும்போது தான் வந்தேன். எங்கட பிள்ளை இருக்குன்னா தான், இல்லாட்டி எங்கே ஏன்னா வீட்டில் வந்து தானே பிடிச்சி கொள்ள வாகனத்தில். அப்போ பிடிச்ச பிள்ளை எங்கே கொண்டு வந்தாலும் சொல்லு எங்களுக்கு, நாங்கள் கொண்டோன்னு சொல்லி காணாமல் வலிந்து காணாமல் ஆக்கள் மட்டும் சொல்லி தந்தது. அம்மா அப்பாட்ட விட்டு போறேன். அம்மா அப்பா இறந்து போயிட்டான். அப்போ நான் யாரை சாட்டியை கொண்டு வர்றது ஒருத்தரும் இல்லை. இப்போ நானும் வந்து 2000 ஆண்டு வந்து கலந்து கொண்டு இப்போ 25 வருஷமா போச்சுது. இது வரைக்கும் எந்த ஒரு பதிலும் எங்களுக்கு கிடைக்கல. நாங்கள் கேட்கிறோம், இப்போ வந்த அரசாங்கம் வந்தாலும் இந்த புள்ளைய பிடிச்ச பிள்ளையில விடு, இல்லாட்டி நீங்கள் கொண்டு வந்தா எங்களுக்கு தெரியும், நாங்கள் கொண்டு வந்து சொல்லி ஒன்றும் செய்ய இல்லாமல் இருக்கோமாங்க. இதால நான் பட்ட காரியம் ஆகிட்டேன். அது மட்டும் இல்லை, நான் சிங்கப்பூர்லேருந்து வந்து 2000 ஆண்டு வரைக்குள்ள இங்கே யாழ்ப்பாணம் வாரத்துக்கு எனக்கு வாகனம் இல்லை. ஃப்ளைட்டில் வரணும், இல்லாட்டிக்கு கப்பலில் வரணும். நான் ஃப்ளைட்டுக்கு பதிஞ்சு கொண்டு கொழும்புல ஒரு ஃப்ரெண்ட்ஸ் பிள்ளை இருந்தேன். நான் 3 மாதமாக ரத்னமாலா ஆஃபீஸுக்கு ஒவ்வொரு நாளும் போய் போய் பார்த்து பார்த்து கொண்டு வந்தேன். நான் வரையில 3 மாதம் கழிச்சு என்னோட இந்த கழுத்தோட அந்த 10 பவுன் நகையும் துப்பாக்கி காட்டி பறிச்சதிய நான் அதை கொடுக்காட்டியே நடந்திருக்கும். என்னை சுட்டு போட்டு கொண்டு போய் 10 கிலோ கொண்டே போட்டிருப்பாங்க. என்ற மனம் சொன்னது குடு குடண்டு நான் கலட்டி கொடுத்து போட்டு தான் வந்திருக்கிறேன். நான் படாத கஷ்டம் இல்லாமல் பட்டு இன்றைக்கும் தனியத்தான் இருக்கிறேன். எனக்கு சகோதரங்களை என்ன பார்க்க, எனக்கு இதுக்கு எனக்கு அப்புறம் யாரும் இங்கே ஒரு வர மாட்டேங்குது பிள்ளைய தேடி. எனக்கு இன்னொரு பிள்ளை இருக்கிறா கொழும்பு இல்லை. அவ சொல்றா வந்து என்னோட இதுன்னு சொல்லி. எனக்கு இங்கே கோயிலுக்கு போகணும், கூட்டங்களுக்கு போகணும், இங்கே இருந்தால் எனக்கு விருப்பம். நான் அம்மாவோட வீட்டான் இருக்கேன், தனியத்தான் இருக்கிறேன். சகோதரங்களால் எனக்கு எல்லாம் பார்த்துட்டு படித்தான். நன்றி, வணக்கம்.
என்ன புருஷன் செத்தவர். நான் ரெண்டு மனுஷன் ஆட்டோ ஓடினவர். என் ஆக்சிடென்ட் செத்தது ஆட்டோ ஒன்று தந்தது. அதை மகன் ஓடிக்கொண்டிருக்கான். ஆமி ரவுண்டப்பில் பிடிச்சு கொண்டு போனவன் எனக்கு வச்சேன், எனக்கு தெரியாது. என்ன உள்ள நான் தேடாத இடமில்லை, அறியாத இடமில்லை, போகாத இடமில்லை. எனக்கு வேணாம் வந்த தரதான் கிட்டேன். அது கொண்டு அலைஞ்சு அலைஞ்சு தெரிஞ்சு எல்லா இடம் போனேன், எல்லாருக்கும் அறிவித்தேன். ஒரு பதிலுமே எங்களுக்கு கிடைக்கல. 96ல இருந்து முடிஞ்ச வரைக்கும் எந்த வரைக்கும் பார்த்த ஒரு இடம் எனக்கு கிடைக்கல. என்ன செல்லம், என்ன எல்லாம் என்ன மூத்த பிள்ளை அது எனக்கு. கடவுளே, உன்னை நான் வாழ்க்கையிலே மனமாறுறதுக்கு இன்று வரைக்கும் என்ன உள்ள வரும் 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 என்று தான் நினைக்கிறேன். எனக்கு ஒரு முடிவும்.